வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஐந்து மற்றும் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். குடியுரிமை சான்றிதழ்கள் முதல்கட்டமாக பதினான்கு பேருக்கு இன்று புதுதில்லியில் வழங்கப்பட்டன. டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கு ஆறு ஜி தொழில்நுட்பம் மேலும் வலு சேர்க்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கன மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மைஸ்னம் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்து மற்றும் ஆறாம் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சந்து ஆகியோருடன் இணைந்து காணொலி வாயிலாக மேற்கொண்ட இந்த ஆலோசனையில் தேர்தல் பார்வையாளர்கள் பங்கேற்றனர். ஐந்தாவது கட்டமாக வரும் இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான தேர்தல் பார்வையாளர்களும், ஆறாம் கட்டமாக வரும் இருபத்தைந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான பார்வையாளர்களும் இதில் கலந்து கொண்டதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வாக்குப்பதிவு நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உறுதி செய்யுமாறு திரு ராஜீவ்குமார் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் தேர்தல் பார்வையாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கேட்டுக் கொண்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை சான்றிதழ்கள் இன்று புதுதில்லியில் வழங்கப்பட்டன. குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்ட பின்னர் முதல் கட்டமாக விண்ணப்பித்த பதினான்கு பேருக்கு இந்த சான்றிதழ்களை மத்திய உள்துறை செயலர் திரு அஜய் பல்லா வழங்கினார். சான்றிதழ்களை பெற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த திரு அஜய் பல்லா அது தொடர்பான விவரங்களையும் அவர்களிடம் எடுத்துரைத்தார். ஆறு ஜி தொழில்நுட்பம் டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் ஆறு ஜி தொழில்நுட்பம் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய தகவல் தொழில்நுட்பத்துறை செயலர் திரு கிருஷ்ணன், செயற்கை தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு ஆறு ஜி உதவிடும் என்றார். டிஜிட்டல் கட்டமைப்பு மேம்பாட்டிற்கும் இந்த தொழில்நுட்பம் உத்வேகம் அளிக்கும் என்று திரு கிருஷ்ணன் கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் முக்கிய திட்டங்களின் செயலாக்கம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. மாநில மக்களின் முன்னேற்றத்திற்காக புதிய திட்டங்களை முதலமைச்சர் செயல்படுத்தி வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசின் திட்டங்களின் செயலாக்கம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் வகையில் புதுமையான திட்டம் ஒன்றும் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சூரிய புயல் தொடர்பான பதிவுகளை ஆதித்யா எல் ஒன் அனுப்பியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சூரிய புயல் ஆதித்யா எல் ஒன்றை எப்போது கடந்தது என்ற விவரங்கள் இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஆதித்யா விண்கலத்துல ரெண்டு விதமான கருவிகள் இருக்கு. ஒண்ணு, அந்த விண்கலத்தினுடைய சுற்றுமுற்றும் இருக்கக்கூடிய விண்வெளி வானிலை, அதாவது அந்த பகுதியில எந்த வேகத்துல சூரிய காற்று வீசுது, எந்த திசையில வீசுது, அதனுடைய ஆற்றல் அளவு என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்யும். இந்த சூரிய புயல் ஏற்பட்ட போது அந்த சூரிய புயல் இந்த ஆதித்யா எல்வனை எப்போது கடந்தது, அந்த கடக்கும் போது எவ்வளவு புயல்கள் ஒன்றை அடுத்து ஒன்றாக வந்தது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆதித்யா வந்து தகவலை சேகரிச்சு. அதோட மட்டும் இல்ல, இந்த ஆதித்யா எல் ஒன் வந்து சூரியனை ஆராய்ச்சி பண்ணுவதற்காகவே நாம அமைச்சிருக்கோம். ஆனா நடுவுல வந்து நம்ம சந்திராயன் இரண்டு அமைச்சோம் இல்லையா, அதனுடைய ஆர்பிட்டர் வந்து நிலவை இன்னும் சுத்திட்டு வருது இல்லையா, அந்த ஆர்பிட்டர்ல இருக்கக்கூடிய கருவியை வைத்து பூமிக்கு அருகில இந்த சூரிய புயலினுடைய விளைவு என்ன என்ற தகவல்களையும் இஸ்ரோ வந்து சேகரிச்சிருக்காங்க. இப்படி சேகரித்த தகவல்களை வைத்து எதிர்காலத்தில் விண்வெளி வானிலை குறித்த ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு வந்து நம்ம வந்து பயணம் செய்வோம். அதற்கான தகவல்களை வந்து இஸ்ரோ வெற்றிகரமாக சேகரிச்சிருக்காங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தேனி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், பதினாறாம் தேதி அன்று திண்டுக்கல் முதல் கன்னியாகுமரி வரையிலான தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், தென் இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து தென்காசி, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட இருபத்தி ஆறு மாவட்டங்கள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட மாவட்டங்களின் ஆட்சியர்களுக்கு பேரிடர் மேலாண்மைத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. பாதிப்பு ஏற்பட்டால் அது குறித்த தகவல்களை மாவட்ட ஆட்சியர்கள் உடனடியாக பேரிடர் மேலாண்மைத்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகளை தொல்லியல் துறையினர் கண்டெடுத்துள்ளனர். இந்த கல்வெட்டுகள் தற்போது வேலூர் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த வள்ளிமலையில் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ராட்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் கன்னர தேவனின் இரண்டு கல்வெட்டுகள் சிதிலமடைந்து காணப்படுவதாக பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு தொல்லியல் துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது வள்ளிமலை கோவில் அருகில் சிதிலமடைந்த இரண்டு கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த கல்வெட்டுகள் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மூன்றாம் கிருஷ்ணன் ராட்டிரகூட மன்னன் கன்னர தேவனின் வெற்றியை பற்றி இக்கல்வெட்டில் குறிப்பிட்டிருந்தது. இக்கல்வெட்டானது தமிழிலும் கன்னடத்திலும் ஒரே செய்தியை குறிப்பிட்டிருந்தது. அதனை இன்று வருவாய்த்துறையினர் மற்றும் தொல்லியல் துறையினர் வேலூர் அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு சரவணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த கல்வெட்டானது மாணவர்கள், வரலாற்றுத்துறை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் ஐயமில்லை. வள்ளிமலையிலிருந்து மோகன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உயர்கல்விக்கான வழிகாட்டு நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திரு பி என் ஸ்ரீதர் இன்று ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் ஐந்து பேரும், மதுராந்தகம் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேரும் உயிரிழந்தனர். ஈரோடு மாவட்டம் கள்ளிப்பட்டியில் வேளாண் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மாடித்தோட்டம் குறித்த செய்முறை விளக்கப் பயிற்சியை விவசாயிகளுக்கு வழங்கினர். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் கும்பக்கரையில் நீர்வரத்து சீரானதை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மைஸ்னம் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாயை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் மலேசியாவின் அயூப் அஸ்ரின், we Kiong Tan இணையை வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் அஷ்மிதா சாலிஹாவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
ஷார்ஜா மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் முதல் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி வெற்றி பெற்றார். சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் தகுதி சுற்று படகு போட்டியில் பங்கேற்பதற்கான ஆறு பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி இன்று ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. கவுஹாத்தியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. எலார்டா கோப்பைக்கான குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் மனிஷா மற்றும் மோனிகா அரையிறுதிக்கு முன்னேறினர். கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் மனிஷா கஜகஸ்தானின் ஜபீன் பெக்கோயாவை வென்றார். மகளிர் எண்பத்தி ஒரு கிலோ எடைப்பிரிவில் மோனிகா கஜகஸ்தானின் இஸ்லாம் பெக்கோவா தினாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஐந்து மற்றும் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். குடியுரிமை சான்றிதழ்கள் முதல்கட்டமாக பதினான்கு பேருக்கு இன்று புதுதில்லியில் வழங்கப்பட்டன. டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கு ஆறு ஜி தொழில்நுட்பம் மேலும் வலு சேர்க்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கன மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மைஸ்னம் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.